தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
மதுரை புறநகர் மாவட்டம் நமது உசிலம்பட்டி தொகுதியில அனைத்து நிலை நிர்வாகிகள், கிளை கழக செயலாளர்கள், ஊராட்சி செயலாளர்கள், பேரூராட்சி, நகராட்சி மற்றும் ஒன்றியங்களைச் சேர்ந்த மற்ற ஒன்றியத்தில் உள்ள மற்ற அணி செயலாளர்கள் என கிட்டத்தட்ட எண்ணூறு பேர் நிர்வாகிகள் மாத்திரம் இந்த துறையிலிருந்து வந்திருக்காங்க. இது இல்லாம இந்த மாவட்டத்தை சேர்ந்த மற்ற நிர்வாகிகள்லாம் வந்திருக்காங்க. இந்த தேர்தலுக்கான ஆலோசனை கூட்டம் என்னங்க கொஞ்சம் வேகமா
குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் நடக்கிறது, வேட்பாளர்.
குடியரசு கொஞ்சம் முன்னாடி வாங்களேன். உறுதியாக துணைத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக போட்டியிடுகின்ற மதிப்பிற்குரிய சிபிஆர் அவர்கள் உறுதியாக வெற்றி பெறுவார்கள். எங்களுக்கெல்லாம் தொண்ணூத்தி ஒன்பது பாராளுமன்றத்திலிருந்து நல்ல நண்பர், நேர்மையானவர், இனிமையானவர், எல்லோரிடமும் சமமாக பழகக்கூடியவர். அவர் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த சமயத்திலும் சரி, இப்ப கவர்னராக இருக்கின்ற பொழுதும் முன்ன எம்பியா இருக்கிறப்ப எப்படி பழகினாரோ அதே மாதிரி பழகக்கூடியவர். அவர் இந்தியாவின் குடியரசு துணைத் தலைவராவது நமது மாநிலத்தை சேர்ந்தவர், ஒரு தமிழர் என்கிற முறையில நமக்கெல்லாம் பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆமா, நான் அவரு அதுக்காக என்னுடைய செய்தியை வெளியிட்டிருக்கேன். அவருடைய
மதுரையில விஜய் ரெண்டாவது மாநாடு நடந்தது. அதுல அதிமுக
அது அவர் எந்தெந்த கட்சிகளை பற்றி அவர் பேசியிருக்காரோ அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் அதற்கு உரிய பதிலை தருவார்கள். இது கிட்ட வாங்களேன்.
மாநாட்டில் வந்து அண்ணா MGR படம் பயன்படுத்தினாங்க. அதே வந்து அடுத்த வாரத்தை வந்து அம்மாவின் படத்தை வந்து பயன்படுத்துவாங்கன்னு சொல்லி தமிழக சொல்றாங்க.
அதாவது நான் ஏற்கனவே சொன்ன இந்த கேள்விக்கு பேரறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர் டாக்டர் MGR, இதயதேவா அம்மா, பெருந்தலைவர் காமராஜர் போன்ற மாபெரும் தலைவர்களை தவிர்த்துவிட்டு யாராலும் தமிழ்நாட்டில இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் ஆனாலும் அரசியல் செய்ய முடியாது. அதுதான் உண்மை.
எடப்பாடி அவர்கள் அந்த பிஜேபி
எல்லாத்தையும் பொதுமக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் அவர்கள் தான் இதற்கெல்லாம் உரிய பதிலை தருவார்கள்.
அடுத்த அமமுகவோட அமமுகவோட அடுத்த தேர்தல் தேர்தல் வரப்போகுது. அடுத்து
வியூகம் எப்ப முன்னாடி வாங்கலாம், முன்னாடி வாங்குறீங்க, அது சவுண்ட்ல காது உள்ள.
அடுத்த அமமுக அந்த தேர்தலில் எந்த மாதிரி ஒரு களம்?
இருபத்தி ஆறு தேர்தலுக்காக தயாராகி கொண்டிருக்கிறோம். கடந்த ஆறு ஏழு மாதங்களாகவே தொகுதி தொகுதியாக சென்று தேர்தல் பணியாற்றக்கூடிய அனைத்து நிலை நிர்வாகிகளையும் சந்தித்து அவர்களோடு கலந்து ஆலோசித்து தேர்தலுக்கு தயாராகி கொண்டிருக்கிறோம். டிசம்பர் மாதம் முடிவதற்குள் தமிழ்நாட்டில் எத்தனை அணிகள் தேர்தலில் உருவாக போகிறது என்பது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிய வரும்.
பாஜகவில் அதிமுக எடப்பாடி பழனிசாமி முதல்வர் வேட்பாளர். இந்த கூட்டணியில நீங்களே இருக்கீங்க, எல்லாம் வந்து சேர்ந்துருக்காங்க.
நாங்க அம்மாவுடைய தொண்டர்கள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இந்த இயக்கம் எட்டு ஆண்டுகளாக பல்வேறு சோதனைகளையும் பின்னடைவுகளையும் தாண்டி இந்த இயக்கம் சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்க கூட பாருங்க, கடந்த பாராளுமன்ற தேர்தலில் நான் வெற்றி பெற முடியவில்லை. ஆனா இங்க எங்கள் இயக்க நிர்வாகிகளும் தொண்டர்களும் எவ்வளவு ஆரவாரத்தோடு அடுத்த தேர்தலை நோக்கி தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உறுதியாக முத்திரை பதிக்கும்.
அடுத்து உங்களுடைய சுற்றுப்பயணம் தமிழகம் முழுவதும் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் எந்த
இல்ல, இப்ப தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு தொகுதியாக போயிட்டு இருக்கேன். இந்த இந்த தொகுதிகளில் நிர்வாகிகள் சந்திப்பு முடிந்தது. அடுத்த கட்டமாக எங்க தேர்தலுக்கான சுற்றுப்பயணங்கள் போன்றவையெல்லாம் நடக்கும்.